டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு அரசனின் அரண்மனையிலே, அந்த அரண்மனையில் இளவரசிக்கு துணையாக ஒரு அழகிய பெண்மணி வாழ்ந்து வருகின்றாள். இளவரசிக்கு தேவையான மலர்களை பறித்து மாலை கட்டி கொடுப்பது, இளவரசி குளிக்கும் பொழுது அவளுக்கு தேவையான பணிவிடைகள் செய்வது, இளவரசி ஆடை அணியும் பொழுது அவளுக்கு தேவையான உதவிகளை செய்வது, எந்த நேரமும் இளவரசியுடன் கூடியிருப்பது, இதுதான் அந்த பணிப்பெண்ணின் வேலை. அதற்கு அவள் மிக பெரிய சம்பளத்தையும் அரச சபையிலிருந்து பெற்றுக்கொள்ளுகின்றாள். உண்மையை சொல்லப்போனால் அந்த இளவரசியை பார்க்கிலும் இந்த பணிப்பெண் மிக அழகானவள். அதே அரண்மனையிலே தோட்டத்திலே ஒரு இளைஞன் வேலை செய்து வருகின்றான். அரண்மனையிலே மரக்கறி தோட்டம் இருக்கின்றது. அங்கே விளைய வைக்கின்ற மரக்கறிகளைத்தான் அரசனும் அரசியும் இளவரசியும் அந்த அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களும் உண்பது வழக்கம். அந்த தோட்டத்திலே ஒரு இளைஞன் வேலை செய்கின்றான். மிகவும் ஆரோக்கியமான தேகத்தை உடையவன், கட்டுமஸ்தான உடலை உடையவன், உற்சாகமானவன், ஓடி ஓடி வேலை செய்யக்கூடியவன். இந்த இளவரசியின் பணிப்பெண்ணுக்கும் இந்த சேவகனாக வேலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த தோட்டத்திலே பணிபுரிகின்ற இந்த இளைஞனுக்கும் காதல் மலர்கின்றது. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இந்த தோட்டத்திலே வேலை செய்கின்ற இளைஞனோ கீழ் சாதியைச் சேர்ந்தவன். அந்த காலத்திலே சாதி பார்ப்பது, வெளிப்படையாக சாதி பார்ப்பது வழமையாக இருந்தது. அந்த பணிப்பெண்ணாக வேலை செய்கின்ற பெண்ணோ கொஞ்சம் உயர் சாதியை சேர்ந்தவள். இவர்களின் காதல் தெரிந்ததும் உண்மையாகவே இவர்கள் இருவர் மீதும் அன்பு கொண்ட அல்லது நலனை விரும்புகின்ற ஒரு சிலர், இந்த காதல் உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் இருவரும் வெவ்வேறு சாதியைச் சேர்ந்தவர்கள், இந்த காதல் உங்களுக்கு வேண்டாம், அதை விட அரண்மனையிலே இருவரும் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், சில வேளையிலே மன்னனின் பகையையும் நீங்கள் தேடிக்கொள்ள வேண்டி ஏற்படும், எனவே இதை விட்டு விடுங்கள் என்று அறிவுரை சொல்கிறார்கள். ஆனால் இருவரும் அதை கேட்கவில்லை. சிறிது காலத்தின் பின்னர் திருமணமும் செய்து கொள்கிறார்கள். ஆரம்பத்திலே இருவரும் மிக மகிழ்ச்சியாகத்தான் வாழ்ந்து வந்தார்கள். ஒருவருக்காக ஒருவர் படைக்கப்பட்டவர்கள் போல மிக்க மகிழ்ச்சியாக அவர்கள் தங்களுடைய குடும்ப வாழ்வை நடத்தி வருகின்றார்கள். நாட்செல்ல நாட்செல்ல அந்த பெண்மணிக்கு இவன் குறித்து கொஞ்சம் தாழ்வான எண்ணங்கள் ஏற்படுகின்றது. சாதாரணமாக அவன் செய்கின்ற செயல்களிலே அவள் சில பிழைகளை காண முயல்கின்றாள். தான் தவறழைத்து விட்டேனோ என்று தனிமையிலே கவலைப்படவும் தொடங்குகின்றாள். இதனை இந்த இளைஞனும் இந்த கணவனும் அவதானித்து விட்டான். பொறுமையாக அவன் இருந்து வருகின்றான். ஒரு கட்டத்திலே அவனும் பொறுமை இழந்தவனாக அந்த பெண்மணியை பார்த்து, தன்னுடைய மனைவியை பார்த்து, நீ ஏன் இவ்வாறு நடக்கின்றாய்? ஆரம்பத்திலே நாங்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம், மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம். ஆனால் இப்பொழுது நீ என்னிலிருந்து தூர விலகி இருக்கின்றாய். என்னை முகம் பார்த்து பேசுவதையே குறைத்து கொண்டு விட்டாய். என்னில் குறை காண்பதையே நீ உன்னுடைய பிரதானமான பணியாக கொண்டிருக்கின்றாய். ஏன் இவ்வாறு இருக்கின்றாய் என்று சொல்லி அந்த இளைஞன் அவளை கேட்கின்றான். அவள் அன்றைய தினம் எந்த பதிலும் கூறவில்லை. ஒரு மாதிரி ஏதோ சமாளித்து விட்டாள். ஆனால் அதன் பின்னர் அடிக்கடி அந்த இளைஞன் இந்த விடயத்தை அவளை பார்த்து கேட்கின்றான். இதே கேள்வியை பார்த்து கேட்கின்றான். அவளோ கனகாலமாக அதற்கான பதிலை சொல்லாமல் கடத்தி கொண்டே வருகின்றாள். சில வேளைகளிலே அவர்களிடையிலே வாக்குவாதம் முற்றிவிடுவதும் சாதாரணமான ஒரு வழமையாக போய்விட்டது. ஒரு நாள் இவ்வாறாக இருவரும் வாக்குவாதப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த இளைஞன் அதே கேள்வியை திரும்ப கேட்கின்றான். ஆரம்பத்திலே நாங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம், இப்பொழுது நீ என்னை கொஞ்சம் தள்ளி வைக்கின்றாய், புறக்கணித்து நடத்துகின்றாய், அது ஏன் என்று கேட்கின்றாய். அவளும் கோபத்திலே தவறுதலாகவோ அல்லது ஆழ்மனதில் இருந்தோ, நானோ உயர் சாதியைச் சேர்ந்தவள், நீ தாழ்ந்த சாதியைச் சேர்ந்தவன், தோட்டத்திலே பணிபுரிபவன், உன்னுடன் இணைந்து வாழ்வதற்கு எனக்கு புரியவில்லை, எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லி அவள் கூறியதும் அந்த இளைஞன் எந்த ஒரு பதிலும் சொல்லவில்லை. மௌனமாக அவளை விட்டு விலகி விடுகின்றான். ஆழமான சிந்தனையிலே ஆழ்ந்திருக்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஒரு இளைஞனும் யுவதியும் திருமணத்தின் முன்னர் எத்தனை காலம் வேண்டுமானாலும் யோசிக்கலாம், எத்தனை விதமான விடயங்களையும் அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். ஆனால் திருமணம் செய்வதாக முடிவெடுத்து இருவரும் கணவன் மனைவியாக ஆகிய பின்னர் அவன் கணவனாகவும் அவள் மனைவியாகவும் இருவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டுமே தவிர வேறு எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வையும் பார்க்கக்கூடாது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.